காளியம்மாளுக்கு ஏதாவது விசாரணை கொண்டாங்களா?
ம்.
கூப்பிட்டு கேட்டாங்களா? அவங்கள தனிமைப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் விஷயங்களையும் கொண்டு வந்துக்கிட்டே. எதுக்கு காளியம்மாலாம் கூப்பிடுறீங்க?
ம்.
பேச்சாளரா இல்லை கட்சியில?
ம்.
எதுக்கு எந்த நிகழ்ச்சிக்கு யாரை கூப்பிடணும்னு தெரியாதா?
ம்.
இந்த நிகழ்ச்சிக்கு இவங்களை கூப்பிடணுமா? ரத்து செய்யணும், இவரே ரத்து செஞ்சுட்டார். கயல்விழி சீமானே அந்த இடத்துக்கு வரலாங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த இடத்துக்கு காளியம்மாள் வந்தால் கட்சிக்குள்ள காளியம்மாள் தானே ஆதரவு இருக்கு, கயல்விழிக்கு ஆதரவு இருக்கா? அவர் தெலுங்கு கயல்விழி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. சீமான் மனைவி என்பதற்காக அந்த கட்சியில பொதுச் செயலாளர் கொடுத்துட முடியுமா?
ம்.
எத்தனை போராட்டத்துக்கு வந்தாங்க? மொழியை கொச்சைப்படுத்துவது, மொழியின் பேரால் வெறியை தூண்டுவது, இந்த அரசியல் வந்து பாசிச அரசியல். போலி தமிழ் தேசியவாதியம் என்ற பெயரில் சீமானை ஒரு ஆர் எஸ் எஸ் ஆக பயன்படுத்தி முன்னிறுத்துகிறார்கள். பாலியல் வழக்கில் விரைவில் சீமானுக்கு தீர்ப்பு வரப்போகிறது. அவர் சிறை செல்வது உறுதி. சீமான் சிறைக்கு சென்றதற்கு பின்னாலே இந்த கட்சிக்கு சாட்டை துரைமுருகன் ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுவார், கயல்விழி பொதுச் செயலாளர் ஆயிடுவார். இதுதான் திட்டம். சாட்டை துரைமுருகன் உள்ளிருந்தே கொல்லும் வியாதி. யாராவது கேள்வி கேட்டா இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா போ. இவ்வளவு நிதி வருது, என்னைக்காவது கணக்கு கொடுத்திருக்காரா? எந்த தகுதியின் அடிப்படையில் சீமான் ஒரு தலைவராக தன்னை சொல்லிக் கொள்கிறார், இவர்கள் நம்புகிறார்கள்? ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை ஏமாற்றி தன்னுடைய சுகபோகத்திற்காக நாம் தமிழரை தன்னுடைய சொந்த ஒரு கம்பெனி மாதிரி வணிக ரீதியாக அந்த கட்சியை மாற்றிவிட்டார். அவ்வளவுதான்.
இப்ப கட்சியில இருந்து தொடர்ந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. மாவட்ட செயலாளர்ல இருந்து முக்கிய பொறுப்புல இருக்கிற எல்லாருமே வெளியேறிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா
போறவங்க எல்லாம் போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவரோட கருத்து இருக்கு.
ஆமா
காளியம்மாள் வந்து ஒரு பிரபலமான ஒரு நட்சத்திர முகமாக நாம் தமிழர்ல பார்க்கப்பட்ட ஒரு ஒரு பெண், இவ்வளவு போல்டான ஒரு அரசியல்வாதியா பார்க்கப்பட்டவங்க.
ஆமா.
அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருஷமாகவே ரொம்ப ஒதுங்கியதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்துல ஒரு ஆடியோ எல்லாம் முன்னதாக வெளியாகி இருந்துச்சு. அதை பத்தி கேட்டப்பையும் ஒன்னும் அவங்க பெருசா அஹ், வந்து வருத்தப்படுற மாதிரியும் இது பண்ணல, தட்டி கழிக்கவும் இல்லை, அவங்க அப்படியே கடந்து போக தான் செஞ்சாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நேற்று நீ, இன்று நான், நாளை யாரோ.
ம்.
நேற்று வெற்றிக்குமரன் அவர் இப்ப அழகா வந்து சொல்லிட்டார். என்ன சொன்னாருன்னா, இந்த நீக்கிறதுக்கு சீமானுக்கு அதிகாரம் கிடையாது.
ம்.
அப்படி நீக்குவது என்றால் விளக்கம் கேட்கணும்.
ம், ம். ம்.
எந்த கட்சியிலையும் விளக்கம் கேட்பாங்க.
ஏன்னா அதுக்கு அவன ஸ்ட்ரக்சர் வந்து அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
எந்த கட்சியிலையும் ஒரு பொதுக்குழு, ஒரு பொதுச் செயலாளருடைய அறிக்கை, ஒரு விசாரணை அப்படின்னு சொல்லி அவர் மேல சார்ஜஸ் வச்சு அதுக்கப்புறம் ஒரு சரியான பதில் கொடுக்கலைன்னா தான் நீக்குவாங்க.
ம்.
ஆனா இது அப்படி நடக்கல. காளியம்மாளுக்கு ஏதாவது விசாரணை பண்ணாங்களா, கூப்பிட்டு கேட்டாங்களா?
ம்.
அவங்கள தனிமைப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் விஷயங்களையும் கொண்டு வந்துக்கிட்டேன். இதுக்கு எப்படி நான் சொல்றதுன்னா, நான் வெளியில வந்ததற்கு பின்னால் தம்பியெல்லாம் நம்ம நம்மளோட உறவாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு வரையிலும் நல்லா இருக்காங்க.
ம், ம்.
நம்ம நல்லா பேசிக்கிறோம், அரசியல்லாம் பேசிக்கிறோம், பகிர்ந்துக்கிறோம். அப்போ காளியம்மாள் கூட்டத்துக்கு ஒரு ஏற்பாடு நடந்தது எங்கள் மாவட்டத்தில்.
ம்.
கல்லல்ங்கிற ஒரு ஊரில் பேசிட்டு மறுநாள் எங்கள் மானாமதுரையில் பேசுறதாக ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சக்திக்கு மீறி சீமான் எப்படி வருவார் பண்ணுவாங்களோ அந்த அளவிற்கு. அப்போ ரெண்டு நாள் தலைமையிலேருந்து உத்தரவு வருது, காளியம்மாள் கூட்டம் ரத்து, அதெல்லாம் போடாதீங்க. இவங்களுக்கு என்ன எப்படி சொல்லிட்டாங்க, நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோமே ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஒரே பேச்சாளரை எப்படி போடுறது? அது வரலும் மானாமதுரைக்கு வந்ததே இல்லை. அப்பதான் வந்து முதல் முறையாக பண்றாங்க. எந்த பொதுக்கூட்டத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்ததில்லை. அப்ப என்னன்னா உத்தரவு, அதை வந்து ஒரு நிர்வாகிட்ட சீமான் ஆடியோ பேசுனது இருக்கு இன்னமும்.
ம்.
தேவைப்பட்டா அதை நான் கொடுப்பேன். ஆனா தம்பி கொடுக்குறாங்களான்னு தெரியல, உண்மையை மறைக்க முடியாது. உள்ள
என்னன்னு பேசினார்?
எதுக்கு காளியம்மாலாம் கூப்பிடுறீங்க?
ம்.
பேச்சாளரா இல்ல கட்சியில?
ம்.
எதுக்கு எந்த நிகழ்ச்சிக்கு யாரை கூப்பிடணும் தெரியாதா?
ம்.
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை கூப்பிடணுமா? ரத்து செய்து இவரே ரத்து செஞ்சுட்டார்.
எந்த வருஷம் நீங்க சொல்றது?
இப்ப சொல்றது ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னால இருக்கும்.
முன்னாடி. ஓகே.
அப்ப வந்து என்னன்னா, காளியம்மாவுக்கு ஒரு நெருக்கடி அரசியலில் வந்து விட்டது என்கிற அந்த சமிக்கை இருக்குல்ல, அது வந்து துவங்கிருச்சு.
ம்.
அது வந்து துவங்கிருச்சு.
ம்.
இன்னொரு செய்தி என்னன்னா, எங்கள் பகுதியை சார்ந்தவர் தடா சந்திரசேகர், அவர் தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர்.
ம்.
அவர் பொதுச் செயலாளருங்கிறதே அவருக்கே தெரியுமான்னு தெரியாது.
ம்.
அந்த அளவுக்கு அவர் விளம்பரம் கொடுக்காம இருப்பார். எல்லாம் தம்பி பார்த்துக்குருவாரு, அவர் வாங்க மூத்தவரே ரைட் போயிட்டு வாங்க, அது ஒரு கதை நடக்கும் அவங்களுக்குள்ள.
ம்.
இந்த குடுக்கல் வாங்கல் தான் அவங்களுக்குள்ள.
ம்.
அவர் இறந்துட்டார். அந்த இடத்துக்கு பொதுச் செயலாளர் யாராவது போடணும்ல, அந்த இடத்துக்கு வெற்றிக்குமாரன் முயற்சி பண்றார்.
ம். ம்.
அந்த இடத்துக்கு ஒரு பெண் வரணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம்.
என்னன்னு சுத்தி முத்தி விசாரிச்சு பார்த்தா கயல்விழி சீமானே அந்த இடத்துக்கு வரலாங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த இடத்துக்கு காளியம்மாள் வந்தால் இவர் பெண்ணுன்னு ஒரு பையாவை திருத்துறாருல, அந்த இடத்துக்கு வந்து காளியம்மாள் வந்துட்டா கட்சிக்குள்ள காளியம்மாள் தானே ஆதரவு இருக்கு, கயல்விழிக்கு ஆதரவு இருக்கா?
ம்.
சீமான் மனைவி என்பதற்காக அந்த கட்சியில பொதுச் செயலாளர் கொடுத்துட முடியுமா?
ம்.
எத்தனை போராட்டத்துக்கு வந்தாங்க, எத்தனை இடத்துல பேசியிருக்காங்க. ரெண்டாவது, நீங்க தெலுங்குன்னு வேற சொல்றீங்க, அப்படி வச்சுக்குவோமே, அவர் தெலுங்கு கயல்விழி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. வீட்டுல ஏமிரா ரசப்பண்டி தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. இது என்னத்துக்கு இதெல்லாம்? அதாவது மொழியை கொச்சைப்படுத்துவது, மொழியின் பெயரால் வெறியை தூண்டுவது, இந்த அரசியல் வந்து பாசிச அரசியல். இந்த அரசியலை வந்து கையில் எடுக்கிறார், ஆபத்தானது.
ம்.
அது வந்து என்னன்னா, ஒரு பக்கம் மதவெறி, ஒரு பக்கம் மொழிவெறி, இப்படிப்பட்ட அரசியலை தான் வந்து இன்றைக்கு கட்டமைக்கிறார்கள். இந்த அரசியல் போலி தமிழ் தேசியவாதம் என்ற பெயரில் சீமானை ஒரு ஆர் எஸ் எஸ் ஆக பயன்படுத்தி முன்னிறுத்துகிறார்கள். இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, இந்த கட்சி வளர்ந்துடக்கூடாது, இந்த கட்சியில இருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் மடைமாற்றம் மட்டும் செய்யப்பட்டு அப்படியே வந்து பாரதிய ஜனதாவுக்கு மாற்றப்படுவார்கள். அந்த கொள்கை ஏத்துக்குவார். ஏன்னா அவர் என்ன வந்துட்டாருன்னா, இப்ப இவர் பெரியாரை விமர்சனம் பண்ணாரு, அம்பேத்கர் வேண்டாம், தமிழ்நாட்டில் அயோத்திதாச பண்டிதர் இருக்கிறார், சிங்கார மார்க்ஸ் வேண்டாம், அவர் ஐரோப்பாவில இருந்து வந்தவர், இங்கே சிங்காரவேலர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு டைலாக்லாம் சொல்லுவார் இல்லையா? இந்த டைலாக்ல வந்து என்ன நடக்குது, ஒரு திரிவு பண்றார். இங்க உள்ள அடையாளங்களை மறைக்கிறது, இங்க உள்ள அடையாளங்களை கொச்சைப்படுத்துவது, அதன் மூலமாக ஒரு மாற்று அரசியலை தீர்மானிப்பது.
இல்ல அங்க வெளி வெளியில இருந்து வந்தவங்களை ஏன் கொண்டாடணும்? நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் மூத்தோர்களை கொண்டாடலாம் அப்படிங்கறது தானே அவரு அத அந்த விஷயத்துல வைக்கிறாரு.
யாரும் இல்லைன்னு சொல்லலையே.
ம்.
சிங்காரவேலரை முன்னிறுத்தி மேதினம் கொண்டாடியது பெரியார் தானே.
ம்.
மேதினத்துக்கு விடுமுறை விடுத்தது கலைஞர் அரசு தானே. யாரும் இல்லைன்னு சொல்றா? தோழர் ராமநாதன் அழைத்துக் கொண்டு சமதர்ம மாநாடு என்று தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சிங்காரவேலரும் ராமநாதன் போன்றவர்களும் முன்னிறுத்தியது பெரியார் தானே.
ம்.
கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோ அடிச்சு கொடுத்தது பெரியார் தானே. திராவிட இயக்கம் தானே தோழர்களே அலைங்கன்னு சொல்லி நாடு பூரா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. தோழர்களே தான் ஆரம்பிப்பாங்க. இப்ப வேற மாதிரி போயிடுச்சு, அது வேற. அந்த காலகட்டங்கள்ல தோழர்களே அப்படின்னு சொல்லித்தான் வந்து மேடையில ஆரம்பிக்கணும். பெரியார் வந்து கடிதமே எழுதுறாரு விடுதலையில, தோழர்களே என்று விழியுங்கள், அப்படிதான் அழைக்கணும்.
ம். ஓகே.
அது சமத்துவத்தின் குறியீடு.
ஓகே.
ஆண் பெண் பாலின பேதுபாவம், மூத்தவர் இளையவர்கள் எல்லாரும் சமம் தான், தோழர்களையும் தான் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவே போட்டார்.
ம். ம்.
இதெல்லாம் எதனுடைய அடையாளம்? யார் கொண்டு போய் சேர்த்தது? இந்த அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக தோழரை அழை தோழரும் அழைக்கக்கூடாதுன்னு கட்சிக்குள்ள ஒரு ஒரு உத்தரவே இருக்கு. போட மாட்டாங்க யாரும்.
சரி. அ சாட்டை துரைமுருகன் ரெண்டு வீடியோ போட்டிருக்காரு. ஆஹ் திமுகவால் வீழ்த்தப்பட்ட காளியம்மாள் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் ஒரு தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து அவங்க கட்சியில இருந்து இன்னைக்கு விலகி இருக்காங்க. விலகுறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் போது எதுக்கு போய் திமுகவை சேர்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரை போய் பார்க்கணும், எதுக்கு தவெக வந்து நிர்வாகிகளை போய் தலைமையை போய் ஏன் சந்திக்கணும்? அப்ப இவங்க வந்து வழியை தேடிக்கிட்டு இருக்காங்க, அது அவங்களோட இதுக்காக தான் வந்து கட்சியில இருந்து விலகி இருக்காங்க, அவங்களோட வளர்ச்சிக்காக தான் விலகி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
அவங்க எப்படின்னா சில உண்மைகளை போட்டு உடைச்சிட்டாங்க. யார்? காளியம்மா.
ம்.
மாவீரர் நாளில் பேசும்போதே எங்க அண்ணன் எட்டு நிமிஷம் தான் பார்த்தார் தேசிய தலைவரை பிரபாகரனை.
ஆமா ஆமா சொன்னாங்க.
எட்டு நிமிஷம் அந்த பார்க்கவே இல்லன்னு சொல்றாங்க.
இவங்க
அதுல ஒரு உள் உள்குத்து இருந்துச்சு.
ஆ
பார்க்கவே இல்லன்னு சொல்றாங்க. எங்க அண்ணன் பார்த்தாரு. எட்டு நிமிஷம் பார்த்தாரு எங்க அண்ணன்.
ஆ அப்ப குளத்தூர் மணி சொன்ன செய்தியும் வன்னியரசு சொன்ன செய்தியும் பொய்யல்ல என்று சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அண்ணன் எட்டு நிமிஷத்துல பார்த்த செய்தி இன்னைக்கு உலகம் பூரா பேசப்படுது அப்படின்னு ஒரு செக் வைக்கிறார்.
ம். ம், ம், ம். ம்.
என்ன சொல்ல வர்றாருன்னா, அடே எதாக்குள்ள உட்காந்துருக்க காமுட்டா பில்களா, இதை சிந்திங்கடா, இவர் சொல்ற கதையெல்லாம் பொய், படம்லாம் எடுக்கல, எட்டு நிமிஷத்துல இவ்வளவு பெரிய படம்லாம் ஓட்ட முடியாது, சினிமாவில தான் மூணு மணி நேரத்துல மூணு தலைமுறை காமிப்பான், இவர் எட்டு நிமிஷத்துல ஒரு வருஷ கணக்கான உள்ள ரீலை ஓட்டுறாரு, இதெல்லாம் வந்து உங்க அறிவுக்கு சுய அறிவுக்கு படுதான்னு சொல்லி உடைக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
மேடையில தந்திரமா உடைக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எங்க அண்ணன் எட்டு நிமிஷம் தான் பார்த்தாரு, ஆனா அதுக்கு நீங்க இப்ப இவ்வளவு பண்றீங்களே அப்படின்னு சொல்லி மறைமுகமாக இருந்த உண்மையை தூக்கி போட்டு வெளியில உடைச்சிட்டார்.
ம். ம். ம்.
ஆனா அப்பவும் இந்த தம்பிகளுக்கு புரியல, கைதிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது? இப்படி அறியாமையில இருந்தா ஏன் எதற்கு சிந்தினார் பெரியார். இந்த மண்ணில் வந்து பாருங்க, மூளைச்சலவை செய்யப்பட்டவர்களாக சிலர் இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் கட்சியில இருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. இது வந்து களையெடுப்பு வாரம் அவர் சொன்ன மாதிரி கலை எதிர்காலம் போய்கிட்டே இருக்கு.
ம்.
நேற்று ராணிப்பேட்டை, ஆமா, ஜெகதீச பாண்டியன், முன்னால மகேந்திரன், கொள்கை புரட்சி யாரு இருக்காருன்னா சாட்டை துரைமுருகன் இருப்பார்.
இலையுதிர் காலம்னாரு. ம்.
ஏன்னா அவர் ஒரு விஷயத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார். பாலியல் வழக்கில் விரைவில் சீமானுக்கு தீர்ப்பு வரப்போகிறது, அவர் சிறை செல்வது உறுதி. எப்படி அதிமுகவில் சசிகலா சிறை சென்றவுடன் ஒரு ஸ்ட்ராட்டஜி மாறிச்சு பார்த்தீங்களா அரசியல்ல.
ம்.
எடப்பாடியை உருவாக்கியவர் சசிகலா, அதுல மாற்று கருத்து இல்லை. ஒன்றுபட்ட அதிமுகவை ஒரு இடத்துல உட்கார வைத்து நீங்க தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்.
அவங்க சிறைக்கு போனதுக்கு பின்னால பன்னீர்செல்வத்துக்கும் அவருக்கும் கான்ட்ரவர்சிங்கிறத விட தினகரன் உள்ள வர்றதுதான் கான்ட்ரவர்சியா மாறுது.
ம்.
அப்ப என்ன பண்றாரு பன்னீர்செல்வம், கோபப்பட்டு வெளியில போறாரு,
இல்ல அந்த வரலாறு, அந்த பிரச்சனை இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அப்ப என்ன எதுக்காக சொல்றேன்னா, சீமான் சிறைக்கு சென்றதற்கு பின்னாலே இந்த கட்சிக்கு சாட்டை துரைமுருகன் ஒருங்கிணைப்பாளர் ஆயிடுவார், கயல்விழி பொதுச் செயலாளர் ஆயிடுவார்.
இது கட்சி.
இதுதான் திட்டம். சாட்டை துரைமுருகன் உள்ளிருந்தே கொல்லும் வியாதி சொல்லுவாங்கல்ல பழமொழி, உள்ளிருந்தே கொல்லும் வியாதி சாட்டை துரைமுருகன் தான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தோண்டிய பள்ளத்திலே வீழ்வான். அதுதான் சீமான் கட்சி. அவ்வளவுதான். இதுக்கு மேல அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
ஏன்னா வரலாற்று பாடம் படிக்கணும். வாயை திறந்தா பொய், என்ன அது எப்படிதான் ரசிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த மனநிலை வந்துருச்சுன்னு தெரியல.
ம்.
நாங்கெல்லாம் அந்த கட்சியில இருந்தா இப்படிலாம் கைதட்ட மாட்டோம்.
இல்ல நாம் தமிழர் கட்சியிலயும் பல பெண்கள் இருக்காங்க. ஆ ஒரு தலைவர பத்தி நான் தான் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு நபர பத்தி இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுகிறது. அது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. நீதிமன்றமே தானாக வந்து இந்த வழக்கு விசாரிச்சே தீருவேன்னு நிக்குது. பன்னெண்டு வாரங்களுக்குள்ள அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு உத்தரவிட்டிருக்கு.
ஆமா
அது போக பல வீடியோக்கு ஆடியோக்கள் வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து அவர் கூட இருக்கக்கூடியவங்க இல்ல அண்ணா குரல் இல்லன்னு சொன்னா கூட அவரே வந்து நான் தான் பேசினேன், இதுக்கு மேல என் போன் எடுத்து பார்த்தா திமுக குடும்பத்தை பத்தி மோசமா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மேடையிலேயே சொல்லிட்டாரு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இதையும் மீறி அவங்க எப்படி தொடர்றாங்க? ஒரு தலைவனுக்கான இலக்கணம் இதான் நினைக்கிறாங்களா?
அவர் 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 சொல்லுவாரு, நான் தலைவன் சொல்லுவாரு, நான் ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர்.
ம். ம்.
கட்சியே முதல்ல அது கட்சியே அது பதினஞ்சு வருஷம் ஆச்சு, கட்சிக்கு தலைவர் பொறுப்பு இல்லை, ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை, ஒரு பொதுக்குழு இல்லை, செயற்குழு இல்லை, உள் விவாதங்கள் இல்லை. யாராவது கேள்வி கேட்டால் இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா போ. இவ்வளவு நிதி வருது, என்னைக்காவது கணக்கு கொடுத்துருக்காரா? நீ பொது வாழ்க்கைக்கு வர்றவன் முன்னுதாரணமாக இருந்து அது வழிகாட்டணும்.
ம்.
ஆனா எல்லாத்தையும் பாருங்க, பாலியல் பிரச்சனை, நிதி வரவுல கணக்கு கிடையாது, க உழைச்சவனை வந்து வெளியில போ, இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா போங்கிறது. இது என்ன அரசியல்? இது இந்த சீமானுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியா? இது நான் தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியா? முதல்ல அந்த கேள்விக்கு விடை இருக்கா? எல்லா கட்சியிலையும் பிரச்சனை இருக்கு, எல்லா கட்சியிலையும் குழப்பங்கள் இருக்கு, எல்லா கட்சியிலையும் உள்கட்சி ச குத்துவெட்டுலாம் இருக்கு. ஆனால் பொதுவெளியில் எப்படி இருக்கிறார்கள் அதை பாருங்க.
ம்.
ஆனால் இது பொதுவெளியில் எப்படி இருக்கு இந்த கட்சி? எந்த தகுதியின் அடிப்படையில் சீமான் ஒரு தலைவராக தன்னை சொல்லிக் கொள்கிறார், இவர்கள் நம்புகிறார்கள்? அது ஒரு மிகப்பெரிய இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது.
ம். ம்.
ஒரு பாலியல் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, அவருடைய தொடர்ச்சியான வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து என்ன வருதுன்னா, எந்த கட்டுப்பாடு மற்ற நீதிமன்றமே சொல்லியிருக்கோமா? நீதிமன்றம் ஈரோடு தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னால நிதானம் தேவைன்னு சொல்றார்.
ஆமா ஆமா நீதிமன்றங்களை ஏறட்டும்.
அப்ப என்ன புத்தியில பேசுறாரு, என்ன மாதிரி இருக்காரு மாலையில ஆறு மணிக்கு மேல அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேள்வி.
ம்.
நிதானம் தேவைன்னா அதுக்கு என்ன பொருள்? அது பல பேருக்கு தெரியும் அவர் என்ன நிதானத்துல இருப்பார்னு.
ம்.
அப்படித்தான் இருப்பார், வாய்க்கு வந்ததை பேசுவார்.
ம்.
அப்புறம் இதுக்குமே நிதானம் இதுதான் உற்சாக பானம் தான்.
புரியல, நிதானம் என்ன நிதானத்துல இருப்பாருன்னா? ம்.
தமிழர்களின் பாரம்பரியம் கல் அதுதான் அப்படின்னு சொல்லி குடிக்கிறாருல.
ம்.
வெளிப்படையா சொன்னா அவருக்கு ரொம்ப அவமானம். எல்லாத்தையுமே வந்து ஒரு ரகசியமாகவும் செய்ய தெரியாது. பொதுவெளியில நடந்துக்கக்கூடிய பக்குவமும் இல்லை, பண்பட்டவரும் இல்லை. இத்தனை அவமானங்களும் இத்தனை குணக்கேடுகளும் நிறைந்த ஒரு அபாயகரமான மனிதர், எதற்கும் துணிந்தவர்.
ம்.
அவருக்கு தேவை சுகபோக வாழ்க்கை. இதன் மூலம் சினிமாவில் அவர் வந்து பிழைக்க வந்தவர். அவர் நே நேச்சுரல் பாலிட்டிஷியன் கிடையாது, எங்களை மாதிரி அரசியலே வாழ்க்கைன்னு வந்தவர் கிடையாது. அவருடைய பிழைப்பு என்ன தெரியுமா? சினிமா. சினிமாவில் வந்து பிழைக்க வந்தார். அங்கே வெற்றியாளராக இல்லை. தொண்ணூற்றி ஒன்பதுல பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தம்பி மீன் அது சொல்லி செஞ்சார். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுபடலை.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து என்ன ஆயிடுச்சு, சும்மா திரியிறான், அவனை கூப்பிட்டு வந்து நல்லா பேசுவான், சரி இந்த குளத்தூர் மணி என்ன வன்னியரசு அண்ணே இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை தூக்கி வைப்போம், தமிழர்களுக்குன்னு ஒரு அமைப்பு வேணுங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு சொல்லி உலக தமிழர்கள்லாம் ஒரு நெருக்கடி கொடுத்து தான் இந்த அமைப்பை உருவாக்குறாங்க.
ம். ம்.
இவரா உருவாக்குனாரு இந்த கட்சியை? இவர் உருவாக்குனாருன்னு சொல்லுங்க. ஐயநாதன் அந்த கட்சியினுடைய மூளையாக இருந்தவர் இன்னைக்கு எங்க ஏன் இருக்க முடியல? இவருடைய தனிப்பட்ட குணாதிசயங்களை அவரே கூட சில இன்டர்வியூல சொல்றாரு. அவரே கூட சொ அதாவது ரொம்ப நிதானம் காத்து பேசுறவங்க அவங்க எல்லாம் பாக்குறேன்ல, அவங்களே வந்து பொறுக்க முடியாம சொல்றாங்கன்னா என்ன காரணம்?
ம்.
அவ்வளவுக்குள்ள அவ்வளவு இவ்வளவு அசிங்கங்களை தாங்கிக்கிட்டு ஒரு கட்சி ஒருத்தர் நடத்துறான் அப்படின்னா அவனுடைய என்ன தன்மை இருக்க போகுது? ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை ஏமாற்றி தன்னுடைய சுகபோகத்திற்காக நாம் தமிழரை தன்னுடைய சொந்த ஒரு கம்பெனி மாதிரி வணிக ரீதியாக அந்த கட்சியை மாற்றி விட்டார். அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
காளியம்மாள் மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுதுல. அவங்க வந்து தனியாக கூட்டம் நடத்தினாங்க, தனியா அவங்க வந்து ஒரு கட்சின்னா கட்சிக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கணும். அவங்க என்ன தனியா கூட்டம் நடத்துவது? அவங்க என்ன வந்து தனித்தனியாக கூட்டம் நடத்தி கூட்டம் சேர்த்து ஆள் சேர்ப்பது? அது எப்படி கட்சிக்காக தானே செயல்படணும். அவங்க தனியா ஆள் சேர்ப்பது எப்படி வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு.
அதான் நான் சொன்னேன்ல, மூணு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாலே எங்கள் பகுதியில் நடந்த கூட்டத்தை தடை செய்தார்கள்.
ம். ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு கட்சிக்குள்ள ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன செய்வாங்க? நானே என்ன செய்வேன்? என்னை ஒரு கட்சி அமைப்புக்குள்ள இருக்கேன், என்னை தனிமைப்படுத்துது, என்னை வந்து போக விடாம தடுக்குது, என்னுடைய வளர்ச்சியில அந்த கட்சி வந்து முட்டுக்கட்டை போடுதுன்னா நான் எனக்கான ஒரு பாதையை அமைக்கத்தான் செய்வேன்.
ம்.
நான் சில வந்து மூவ்மெண்ட் பண்ணத்தான் செய்வேன். அதைத்தான் காளியம்மா பண்ணாங்க.
ம்.
இது டெமோக்ராட்டிக், இது வந்து ஜனநாயகம், இது வந்து சீமான் சொத்து இல்லையே.
ம்.
அப்ப அவங்களுக்கான வந்து தேடல் என்ன? வெளியில எங்கேயுமே பொதுக்கூட்டங்கள் போகல, அவங்க ஓ கண்டிப்பா போகல, நல்லா தெரியும்.
ம்.
அதுக்கான செக்கெல்லாம் வச்சாச்சு, எல்லா நிர்வாகிகள்ட்டையும் சொல்லியாச்சு கூப்பிடாதுன்னு. கட்சிக்குள்ள பயந்துக்கிட்டு கூப்பிடுவானா சொல்லுங்க? அப்ப என்ன பண்றாங்க, அந்த பகுதியில மட்டும் அவங்க சொந்த மாவட்டத்துல மட்டும் இந்த நாகப்பட்டினம், திருச்சி இந்த பகுதியில இருக்கிறவங்களோட முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு போறது வர்றது.
ம்.
பொதுக்கூட்டங்கள் கூட ரொம்ப இல்லையே.
ம்.
ஏதோ ஒரு அசம்பிள் பண்ணி ஒரு பெண்கள் மத்தியில ஒரு மீனவ கூட்டம் போட்டதாகவும் அந்த கூட்டங்கள்ல ரூபாயெல்லாம் கொடுத்ததாகவும் ஒரு செய்தியெல்லாம் இவங்க த- தரப்புல பரப்பி விட்டாங்க.
ஆமா.
அதனால என்ன, ரூபாயாவது கொடுத்தாங்கல்ல, நீ அதையும் கொடுக்க மாட்டே, நீ மொத்தமா எடுத்துட்டு போயிருவியா? உங்க வேலையே என்ன? வசூல் பண்ணி சாப்பிட்றது தானே. என்ன இலக்கணம் இருக்கு? இந்த கட்சியை சீரழிக்கிறது சாட்டை துரைமுருகனும் சீமானும் தான்.
ஆஹ் ஒவ்வொரு கட்சியும் கட்சியின் பேர்ல தான் வந்து அந்த அலுவலகமாகட்டும், இல்ல கட்சிக்கு வரக்கூடிய நிதிகளை எல்லாம் சேர்த்து கட்சிக்காக வாங்கக்கூடிய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணப்படும்.
ஆமா,
ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அலுவலகமாக பார்க்கக்கூடிய ராவணன் குடில் வந்து வேறொரு நபரினுடைய பெயர்ல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்டாங்களா கட்சிக்குள்ள? கேட்கப்பட்டதா? ஏன்?
நீங்க எதையுமே அவர்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு வளையத்துல இருக்காரு. அவருக்கு என்ன அஜெண்டா கொடுக்கப்படுதோ அதான் செய்வார். அதன் மூலமாக அவருக்கு உல்லாசமான வாழ்க்கை. மாதம் மூன்று லட்சம் ரூபாயில வந்து ஒரு வீடு, ஈசிஆர்ல பங்களா வாங்கியாச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தான் முதன்மை எதிரின்னு சொல்லி ஒரு பிரபல கட்சியிடம் வந்து பணத்தை வாங்கி கொடைக்கானல்ல இடம், அந்த இடத்த வித்துலதெல்லாம் அங்கே மதுரையில் உள்ளவருக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்துச்சே. பத்திரம் இருக்குன்னு கேட்டதுக்கு பட்டா இருக்கான்னு கேட்டாரு. அதையும் கேட்ட காமிச்சதுக்குனால பேச்சே இல்லை. என்ன இவருடைய, அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. கொடைக்கானல் இடம் வாங்குற அளவுக்கு எவ்வளவு பல கோடி வந்துச்சு உங்களுக்கு, அதுல என்ன நடந்துச்சுன்னுலாம் அங்க சொன்னோம்னா அவர் கதை நாறி போயிடும். அது நாகரிகங்கிறது வெற்றிக்குமரனே சொல்லாம இருக்கார், அவ்வளவுதான். இதுதான் இந்த கட்சியினுடைய லட்சணம்.
அப்ப எந்த நிதி வரவுக்கும் கேள்வி இல்லை, ஒரு ஆடிட் இல்லை, கட்சியில விவாதங்கள் இல்லை அப்படின்னா அது எப்படி கட்சி ஆகும்? நீங்க சொல்லுங்க. ஒரு சின்ன கட்சி கூட இருக்கு, அமைப்புகள் தத்துவார்த்த இயக்கங்கள் இருக்கு, தேர்தல் அரசியல்ல பங்கு கொள்கிற இயக்கம் இருக்கு. எந்த கட்சியாவது இப்படி நடக்குதா? திருமாவளவன் தன்னிச்சையா முடிவு எடுத்துருவாரா?
ம்ஹும்.
தலைவர் vaiko அப்படி முடிவு எடுத்துருவாரா?
ஒரு க நடவடிக்கை ஒரு க கண்டனம், அதாவது ஒரு கண்டிப்பு பண்ணுவதற்கே செயற்குழு கூட்டி அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்லயாவது செயற்குழு உறுப்பினர்களோட கலந்தாலோசிச்சு விட்டு தான் ஒரு கண்டிப்பு நடவடிக்கை எடுக்கிறார்.
ஆமா, வருஷத்திற்கு இத்தனை முறை பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்று ஒரு விதியே இருக்குங்க.
ஆமா.
அந்த விதியை வந்து என்னைக்காவது ஃபாலோ பண்ணி நடத்தியிருக்காரா? நடந்திருக்கா?
இனி வந்து நடத்தி தானே ஆகணும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வந்துருச்சு. நீ தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நட ம்.
பொதுக்குழுக்கு எப்படி அழைப்பு வரும் தெரியுமா? நான் பொதுக்குழு உறுப்பினர்னா எனக்கு அழைப்பு வராது. இப்போ நான் அந்த கட்சியை விட்டு போயிடுவேன்ல, அப்போ அந்த கட்சியில வந்து ஒரு வேக்கண்டா தானே இருக்கும்.
ம். ம், ம்.
இப்போ நான் அங்கே போயிடுறேன் அந்த இயக்கத்தை விட்டு, அப்போ அந்த இடம் வேக்கண்டா தானே இருக்கும்.
ம், ம். ம்.
இவர் என்ன பண்ணுவார், முக்கியமான ஆளுகளுக்கு ஒரு அழைப்பு அனுப்பி நாலு பேரை கூட்டிட்டு வாங்குறது. இதுவா பொதுக்குழு? அப்படிதாங்க ஒரு பொதுக்குழு நடந்துச்சு. இப்போ இப்போ கடைசியாக நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு முன்னால போட்ட பொதுக்குழு.
ம்.
அங்கே நான் ஏன்னா அவன் தம்பிகள்கிட்ட நல்லா பேசுவேன், எப்படி பொதுக்குழுன்னு. ஒரு அழைப்பு வந்துச்சு, ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வாங்கன்னாங்க, நாங்கள் கூட்டிட்டு போறோம்.
ம்.
இது பொதுக்குழு இல்லையாப்பா?
இல்ல, அந்த பொதுக்குழுவுல கூட ஏதோ பிரச்சனை எழுந்ததாக பேசப்பட்டது. கடைசியாக நடந்த பொதுக்குழுல. அது என்ன பிரச்சனை?
முதல்ல அதாவது அவருடைய சுருக்கமான அரசியல் என்னன்னா, இந்த மாநிலத்தை மடைமாற்றி இந்துத்துவ பாசிசத்துக்கு வழிவகுப்பது தான் அவருடைய அரசியல். அதை நான் முன்னாலே சொல்லிட்டேன், அபாயகரமான அரசியல்.
ம்.
அதனால பொதுக்குழுவில் வந்து அவர் என்ன வந்து பேசி என்னதான் செய்ய போறாரு? இவர் வந்து பேசுறது இவர் இஷ்டத்துக்கு பேசுவார். கட்டடம் சரியா இல்லை, நீ மாடி வீடு கட்டணுங்கிற, இதுதான் பேச்சு. பொதுக்குழு எப்படியா பேசுவாங்க? கட்டடமே என்ன கட்டலை, எனக்கு மாடியில் இடம் கொடுங்கிற. ஒரு கட்சிக்காரனை எப்படி பேசணும், எப்படி அரவணைக்கணும், அவனுக்கு என்ன ப்ரோக்ராம் கொடுக்கணும், அதெல்லாம் இல்லை. அவர் இஷ்டத்துக்கு பேசுவார். அது காரணம் அவருடைய நிதானம் மென்மை. நீதிபதி சொன்ன மாதிரி எந்த நேரமும் நிதானம் இல்லாமல் இருந்தால் எப்படிமா வரும் பேச்சு?
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கீங்க. பாப்போம், இந்த வழக்கு விசாரணை, அதாவது ஃபைனல் அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது நீதிமன்றம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.